நண்பர்களே வணக்கம். சமீபத்தில் இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். நிறைய கேள்விகள் வந்தது. அதில் ஒரு சில பேர் எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன்லேருந்து பென்ஷன் கிடைக்கும், அதில் ஏதாவது மாற்றம் வருமா, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அது வேற, இது வேற. அதாவது அப்படி பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் சைட்லேருந்து கொடுக்குற EPF பென்ஷன் அது வந்து ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிகளுக்கு அரசாங்கம் நடத்துகிற EPF ஆர்கனைசேஷன் மூலம் கொடுக்கப்படுற பென்ஷன். இவங்க கொடுக்குற பணத்துலேருந்து தான் கொடுக்குறாங்க, ஒன்றும் அரசாங்கம் கையிலேருந்துலாம் ஒன்றும் கொடுக்கல. அதை விளக்கமாக நான் சொல்கிறேன். அது ஒரு பகுதி. நீங்கள் NPS நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்னு எடுத்தீங்கன்னா அது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலில் இருந்து மத்திய அரசு, இப்போ மாநில அரசும் பெரும்பாலான மாநில அரசு அதுதான் ஃபாலோ பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் வந்து ஓல்டு பென்ஷன் கொண்டு வருவோம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் சொல்லிட்டு இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் மூ மேபி அவங்களும் இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமை வந்து அடாப்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை அமல்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அதனால் NPS வந்து அதை பற்றியும் நம்ம பேசுவோம். அதாவது அரசு ஊழியர்கள் அவங்களுடைய சம்பளத்தில் பே ப்ளஸ் டிஏல பத்து பர்சன்ட்டும், எம்ப்ளாயர் இது ப்ரைவேட்டு இது பொருந்தும், ப்ரைவேட் எம்ப்ளாயரும் பத்து பர்சன்ட் வந்து மேட்சிங் கான்ட்ரிபியூஷனாக போட்டு நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் கொடுக்கலாம்னு இருக்கு. மத்திய அரசாங்கம் இப்போ அதை பதினாலு பர்சன்ட்டாக கொடுத்துட்டு இருக்கு அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் சைடில். எம்ப்ளாயி சைடில் பத்து பர்சன்ட் தான். அதை இனி வரும் one one four two thousand twenty five வர்ற வருஷத்தில் ஏப்ரல் ஒன்லேருந்து அதை பதினெட்டரை பர்சன்ட்டாக கூட்டுற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த பணத்தை NPS நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் பணம் வந்து அதாவது தொழிலாளர்களும் ஊழியர்கிட்டிருந்து பிடித்தம் செய்யப்பட்டது. கம்பெனி முதலாளியோ அல்லது அரசாங்கமோ பத்து பர்சன்ட் இல்லை பதினாலு பர்சன்ட் போட்ட பணத்தை ரெண்டையும் சேர்த்து ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்டு, கவர்மெண்ட் பாண்டு அந்த மாதிரி எல்லாத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வர ரிட்டர்னை வச்சு அறுபது வயசு ஆன பிறகு வந்து அது பென்ஷன் கொடுக்கறது வந்து NPS. அதில் அறுபது பர்சன்ட் கார்பஸ் ஃபண்ட் எவ்வளோ சேர்ந்துருக்கோ அதில் அறுபது பர்சன்ட் வந்து மொத்தமாக நம்ம வாங்கிக்கலாம். மீதி நாற்பது பர்சன்ட்டுக்கு அன்யூட்டி வாங்கணும். அதாவது பென்ஷன் ஃபண்டு அன்யூட்டி சிஸ்டம் இது வாங்கணும் அப்படிங்கிறது கணக்கு. இபிஎஃப்ல அது அதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். இது NPS. இப்போ யூபிஎஸ் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மாதிரி இந்த NPS உங்களுக்கு பிரயோஜனமாக இல்லைன்னு தோணுனதுன்னா நீங்கள் இதில் ஆப்ஷன் எடுத்துக்கலாம்னு இருக்கு. ஆக அரசாங்கம் வந்து இதை வர்ற வருஷம் one four two thousand twenty ஃபைவ்லேருந்து அதை யூபிஎஸ் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் வரும்னு சொல்லியிருந்தா கூட உடனடியாக ஆப்ஷன் கொடுத்து மாற வேண்டியது இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணலை. அப்படின்னா அது வந்து நியாயம் இல்லை. ஒரு முப்பது வருஷம் வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்க அரசாங்கம் அந்த பென்ஷன் ஃபண்ட் மேனேஜர் சொல்கிற மாதிரியே கோடிக்கணக்கில் பணம் சேர்ந்ததுன்னா அதுதான் அவங்களுக்கு லாபமாக இருக்கும். அதனால் ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி ஆப்ஷன் வாங்குற மாதிரி இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அதை நம்ம ஆணை அந்த நோட்டிஃபிகேஷன் வரையில் நம்ம பார்ப்போம், அதை பற்றி பேசுவோம். ஸோ யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் வந்து NPS உங்களுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா யூபிஎஸ்ஸை அரசு ஊழியர்கள் தேர்ந்தெடுத்துக்கொள்ளலாம். அது யூபிஎஸ். ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் ரெண்டாயிரத்தி நாலு ஜனவரி ஒன்றுலேருந்து வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கிடையாது. ஸோ முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் பணியில் சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் பழைய பென்ஷன் இருக்கும். அப்படின்னா இன்னொரு இருபது முப்பது வருஷத்தில் அது யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போவே அது இருபது வருஷம் ஆயிடுச்சு. இன்னொரு முப்பது வருஷம்னா முப்பது நாற்பது வருஷத்தில் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்கன்னு ஆகி போயிடும். அதாவது அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை மொத்தமாக க்ளோஸ் பண்ணுறது தான் அரசாங்கம் இதை செய்தது. அது இருக்கிறதுலேயே மிகவும் அதிக பலன் கொடுக்கக்கூடியது ஓல்டு பென்ஷன் தான். ஆனால் அரசாங்கம் கஜானா பொருளாதார தாக்கு பிடிக்காத அரசாங்கம் அரசாங்க கஜானா வந்து ரொம்ப அதிகமாக இதில் பாதிப்பு ஏற்படுங்கிறதுனால அதை மாத்திரைக்கு வந்தது. இப்போ நான் டி ப்ரீஃபாக EPFO ஒன்று ஒன்றா பார்த்து வரேன். இபிஎஃப்ஓவில் வந்து பத்து வருஷம் சர்வீஸ் சேர்ந்தவங்க முடித்தவங்க வந்து பென்ஷனில் சேரலான் இருக்கு. இதில் எம்ப்ளாய் தொழிலாளி கான்ட்ரிபியூட் பண்ணுற பன்னெண்டு பர்சன்ட் வந்து அவர் இபிஎஃப்கே போயிடும், அது வர்ற வட்டியெல்லாம் அதில் சேர்ந்து இருக்கும். எம்ப்ளாயர் அதாவது கம்பெனி முதலாளி வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுற பன்னெண்டு பர்சன்டில் எட்டு புள்ளி மூணு மூணு பர்சன்ட் வந்து பென்ஷன் ஃபண்டு போகுது. மீதி மூணு புள்ளி ஆறு ஏழு அது வந்து EPF தான் போகுது. அப்போது இது என்ன கணக்குன்னா, இந்த EPF ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு லிமிட் வந்து சம்பள லிமிட் வந்து பதினேழாயிரம், மாத கணக்கு வந்து பதினஞ்சாயிரம் தான் இது வரைக்கும் இருக்குது. பதினஞ்சாயிரத்துக்கு மேலே வாங்கினாலும் பதினஞ்சாயிரம் வரைக்கும் வாங்குறவங்க கட்டாயமாக இபிஎஃப்ல இருக்கணும். அது ஒரு ரூல். பதினஞ்சாயிரத்துக்கு மேலே அடிப்படை சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து EPF இருக்குன்னா இருந்துக்கலாம், ஆப்ஷனல் அது. ஆனால் அவங்க இபிஎஃப்ல சேர்ந்தாங்கன்னா பதினையாயிரம் சம்பளம் கணக்கு போட்டு தான் போடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பன்னெண்டு பர்சன்ட் எவ்வளோ வரும்? ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும். தொழிலாளி சைடில் ஆயிரத்தி எண்ணூறுரூவா மாதம், பதினாயிரம் ரூபா அடிப்படை சம்பளத்துக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா மாதம் தொழிலாளி கொடுப்பாரு. அதே மாதிரி முதலாளியும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா கொடுப்பாரு. அந்த ஆயிரத்தி எண்ணூறு முதலாளி கொடுக்கறது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கிட்ட பென்ஷன் ஃபண்டாக போகுது. இதைத்தான் அவங்க சேர்த்து வச்சு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்து வருஷம் இருக்கணும் பென்ஷன் வாங்குறதுங்கிறாங்க. இது ஒரு கணக்கு. இன்னொரு கணக்கு, முப்பத்தஞ்சு வருஷம் தான் அதிகபட்ச சர்வீஸ், அதுக்கு மேலே கிடையாது. இது ரெண்டாவது கணக்கு. இப்போ நம்ம வந்து நான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு கால்குலேஷன் போடுறேன். ஏன்னா யூபிஎஸ் வந்து ஐம்பது பர்சன்ட் பென்ஷன் கொடுக்கறது வந்து இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ். அதாவது என்பிஎஸ்க்கு பதிலாக யூபிஎஸ்ஸை செலக்ட் பண்ணால் இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ பென்ஷன் கிடைக்கும்? ஐம்பது பர்சன்டாவது, அதாவது லாஸ்ட்டு பதினொ பன்னெண்டு மாதம் வாங்கின சம்பளத்தில் ஆவரேஜ் என்ன பேயோ அதில் ஐம்பது பர்சன்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே அரசாங்கம் சொல்லிடுச்சு. அதை கம்பேர் பண்ணோன்னா இபிஎஸ்ல ரொம்ப கம்மி. எப்படின்னா இது என்ன ஃபார்முலானா, அதாவது என்ஹான்ஸ்டு பென்ஷன் இப்போ புதுசாக, அதாவது அதிகபட்ச பென்ஷனை பற்றி நான் பேசுகிறேன். அது லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் ஆவரேஜ் சேலரி என்னவோ அது பென்ஷனபிள் சர்வீஸ் வந்து இவங்க பென்ஷனுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண வருஷங்கள் அது எத்தனை வருஷமோ, அதிகபட்சம் முப்பத்தஞ்சு வருஷம் தான் போட முடியும். குறைஞ்சது பத்து வருஷம் இருக்கணும் இந்த பென்ஷன் வர்றதுக்கு. இல்லைன்னா முழு பணமும் வாங்கிட்டு போயிட வேண்டியது, பென்ஷனாக கிடைக்காதுன்னு இருக்கும். சரி, நம்ம இருபத்தஞ்சு வருஷத்துக்கு போட்டோம்னா அதாவது ஆவரேஜ் சேலரி அதை பென்ஷனபிள் சர்வீஸ் வந்து நம்ம இருபத்தஞ்சி வருஷம் ஆவரேஜ் சேலரி வந்து பதினாயிரம், அதிகபட்சம் பதினாயிரத்துக்கு மேலே கிடையாது. ஏன்னா அது கணக்கில் தான் போடுறாங்க. பதினேழாயிரம் மல்டிப்ளை பண்ணி இன்னொரு இருபத்தஞ்சி வருஷம்னா இருபத்தஞ்சி வருஷம் டிவைடட் பை எழுபது. இது என்ன வருதுன்னா பென்ஷன் மாத பென்ஷன் வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா வருது. இது என்ன கணக்கு? முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் போட்டாங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பென்ஷன் வருது. அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் கணக்கு. இது என்ன பதினாயிரம் நீங்கள் லிமிட் வைக்கிறதுனால, ஏன்னா நம்ம கொடுக்குறத அவ்வளோ கொடுக்குறோம். நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணுறது வந்து மாதம் நம்ம சைடில் ஆயிரத்தி எண்ணூறும் கம்பெனி ஓனர் சைடில், அதாவது எம்ப்ளாயர் சைடில் ஆயிரத்தி எண்ணூறில் ஒரு பகுதி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது ஐம்பதுன்னு வருது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது நான் ரவுண்ட் வச்சுக்கிட்டேன். இது ரெண்டையும் போட்டு இதில் இந்த ஆயிரத்தி இரநூத்தம்பது அப்ராக்சிமேட்டாக சொல்கிறத இப்போ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு சேர்த்தா மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கார்பஸ் ஃபண்ட் சேருது. அதை எட்டு பர்சன்ட் ரிட்டர்ன் வச்சு நம்ம போட்டோம்னா அந்த ஃபண்டு அமைய குரோத் ஆகிறது வந்து ஆவரேஜாக எட்டு பர்சன்ட் போட்டோம்னா பதினோரு லட்ச ரூபா கிட்ட வருது. அதுல என்ன அவங்க பென்ஷன் கொடுக்குறாங்க? பதினோரு லட்சத்தில் கிட்டத்தட்ட ஆறு பர்சன்ட் கணக்கு வச்சா இந்த ஆனுவிட்டி கணக்கு வருதுன்னு அர்த்தம். ஐயாயிரத்தி முந்நூறுரூவா வருது. இதுதான் கணக்கு. அதாவது நம்ம கொடுத்த பணம் எவ்வளோ சேர்ந்துருக்கோ அதுக்கு வட்டியாக கொடுக்குறாங்க. சரி, இதில் ஒரு கேள்வி இருந்தது, சில பேர் கேட்டிருந்தாங்க, இந்த பணம் பின்னாடி பென்ஷன் முடிஞ்ச பிறகு, அதாவது ஆள் இறந்த பிறகு கிடைக்குமானா, அந்த அசட் பென்ஷன் அசட் வந்து குடும்பத்திற்கு அறுபது வயசுக்குள்ள எவ்வளோ சேர்ந்துருக்கும்னு ஒரு கணக்கு இருக்கு, அது மட்டும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இபிஎஃப்ல இருக்கு. ஸோ என்ன சொல்றேன்னா, அதிகபட்ச பென்ஷனே ஏழாயிரத்தி ஐநூறு தான் கிடைக்குது ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு. ஸோ இதை வந்து என்பிஎஸ்லேயோ அல்லது இப்போ சொல்ல இபிஎஸ்லேயோ கம்பேர் பண்ணுறது சரி வராது. மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் தான் அது ஒன்று. சரி, அப்படி அது ஏன் அவ்வளோ கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி வருது. இப்போ இந்த நான் போட்ட வீடியோவில் வாசகர்கள், இந்த வியூவர்ஸ் வந்து கேட்டிருக்க கேள்விகளை வச்சு நான் பதில் சொல்கிறேன். ஏன் இபிஎஃப்க்கு நீங்கள் அதிகம் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு. சேமிப்பே நம்ம கம்மியாக தான் கொடுக்குறோம், பதினாயிரம் கணக்கு வச்சு. இப்போ நீங்கள் மற்ற அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளத்தில் பத்து பர்சன்ட்னா ஒரு பதினெட்டாயிரம் சம்பளம் வாங்குறவங்களுக்கு இப்போது ஐம்பது பர்சன்ட் டிஏ ஆகி போச்சு. அப்போது இருபத்தி ஏழாயிரம் ரூபா அவங்க வந்து அதில் பத்து பர்சன்ட் ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா ஆரம்பத்திலே கொடுக்குறாங்க. இது வந்து ஸ்டார்டிங் லெவலே ரெண்டாயிரத்தி எழுநூறு. அதாவது ஒரு அதாவது பியூன் மல்டி டாஸ்கிங் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்னு சொல்கிறாங்க. அதில் முதல் தொகையே ரெண்டாயிரத்தி எழுநூறு தொழிலாளர் சைட்லையும் அரசாங்க சைடில் பதினாலு பர்சன்ட். அப்போது கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு சொச்சம் வரும். ஆக ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே மாதம் மாதம் போடுறாங்க. நீங்கள் வந்து மூவாயிரத்தி அறநூறு உங்களை அப்பயே டபுளில் போடுறாங்க ஆரம்பத்தில். இது வாழ்நாள் பூரா உங்களுக்கு இதுதான் அதிக தொகை. இந்த பதினாயிரத்தை ரிவைஸ் பண்ணாத வரைக்கும் அது கூடவே கூடாது. அவங்களுக்கு எவ் எவ்ரி இயர் ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு ஆறு மாதம் டிஏ கூட கூட அதுவும் கூடியிருக்கும் அந்த கான்ட்ரிபியூஷன். இப்போ அரசாங்க சைடில் இப்போ பதினெட்டு பர்சன்ட் போடுறாங்க. அதே மாதிரி என்பிஎஸ்ல வந்து பத்து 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 பர்சன்ட் போடும்போது இந்த பதினாயிரம் லிமிட் கிடையாது. பே வந்து என்ன சம்பளம் வாங்குறோமோ அதுதான் கணக்கு. அப்போ அதனுடைய தொகையும் அதிகம். அந்த தொகையை இங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் ஆவரேஜாக எட்டு பர்சன்ட் போட்டு போடுறோம். அங்கே வந்து என்பிஎஸ்ல வந்து மார்க்கெட்டில் அதை இன்வெஸ்ட் பண்ணி ரிட்டர்ன் பதினஞ்சு பர்சன்ட் வரும்னு சொல்கிறாங்க. வந்தால் சந்தோஷம், மிக அதிகமான தொகை. போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது ரிஸ்க். அதுதான் நம்ம கேள்வியாக கேட்டுக்கிட்டு என்பிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு அந்த ரிஸ்க்கை என்ன மாதிரி மேனேஜ் பண்ணுறீங்க? இபிஎஃப்ல வந்து அந்த குறைந்தபட்ச ரிஸ்க்கு, அதாவது குறைந்தபட்ச அளவு கட்டாயம் கிடைக்கும், அது கூடுதலாக கிடையாது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதுதான் அதில் உள்ள பிரச்சனை. இதை இதை கம்பேர் பண்ணுறது நியாயம் இல்லைங்கிறதுக்காக இதை சொல்ல வரேன். ஏன்னா இந்த பணத்தை இபிஎஃப்ஓவும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுற எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் வட்டி கணக்கு போடும்போது எட்டரை பர்சன்ட் எட்டு பர்சன்ட் போட்டு கொடுக்குறாங்க. என்பிஎஸ்ல அப்படி கிடையாது. என்ன ரிட்டர்ன் வருதோ அதில் அறுபது பர்சன்ட் மொத்த லம்சமாக திருப்பி கொடுத்துட்டு நாற்பது பர்சன்ட் வந்து அன்யூட்டி ஸ்கீமாக நம்ம வாங்கிக்கிட்டு அதில் பென்ஷன் கிடைக்கும். அப்படிங்கும்போது கோடிக்கணக்கில் வரும்போது நிச்சயமாக அதில் காசு நிறைய. இப்போ ஒரு ரெண்டு ஒரு கோடி ரூபா நாற்பது பர்சன்ட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது ஈவன் ஆறு பர்சன்ட் ரிட்டர்ன் கூட கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே பென்ஷன் வரும். பன்னெண்டு பர்சன்ட்டாக இருந்தால் அது ஒரு லட்ச ரூபா, மாதம் ஒரு லட்ச ரூபா வரும். ஸோ அப்போ தொகை அதிகமாக அதிகமாக பென்ஷன் வேல்யூ வந்து அதிகமாகும். அவ்வளோ வராமல் போனால் என்ன செய்யறதுங்கிறத எம்ப்ளாயி ஊழியருடைய கவலை. அதை இருபது வருஷமாக சண்டை போட்டு இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமில் ஐம்பது பர்சன்ட். ஸோ உங்களுக்கு இந்த வருமானம் பென்ஷனோட கம்மியாக வரும்னா நீங்கள் அதை சூஸ் பண்ண, பென்ஷன் வாழ்நாள் பூரா கிடைக்கும், ஆனால் மொத்த பணம் கிடைக்காது. இதில் மொத்த பணம் அறுபது பர்சன்ட் நீங்கள் வாங்கிக்கிட்டு இதை இப்படி எல்லா பக்கமும் கேட்க முடியாது. இதை சில பேர் அது ஏமாத்து வேலை அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது. உங்களுக்கு குறைந்தபட்ச பென்ஷன் ஐம்பது பர்சன்ட் கட்டாயம் கிடைக்குது. ஆனால் அதுக்கு முதல்ல இருந்தே நீங்கள் பத்து பர்சன்ட் உங்களுடைய சம்பளத்துல இருந்து பத்து பர்சன்ட் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க. ஏன்னா பங்களிப்பு ஓய்வூதியம் அது பேரு. இதை வந்து நீங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தோட கம்பேர் பண்ணும்போது அது அநியாயமாக தான் தெரியுது. பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து இது சஸ்டைனபிள் இல்லை. அதாவது அப்படியே கொடுத்துட்டு போனால் வெறும் பென்ஷன் கொடுக்குறதுக்கு சம்பளம் கொடுக்குறது தான் இருக்கும், மக்களுக்கு எதுவும் செய்ய முடியாமல் போயிருங்கிறது தான் பொருளாதார வல்லுநர்களால் உள்ள கவலை உலகம் பூரா. அதனால அதை மாற்றினாங்க. அதனால பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது முடித்து வைக்கப்பட்ட திட்டம். அது வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் அது எங்கேயுமே கிடையாது. சில ஸ்டேட் கவர்மெண்ட் இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களுமே முடியலைன்னு சொல்லிட்டு திருப்பி இந்த யூனிஃபைடு அதுக்கு தான் வருவாங்க. அதனால அதோட கம்பேர் பண்றது சரி வராது. மற்றபடி இபிஎஃப்ஓங்கிறது வந்து அதிகபட்சம் ஏழாயிரத்தி ஐநூறும், என்பிஎஸ்ல வந்து நீங்க எவ்வளவு பணம் சேர்ந்துருக்குதோ, உங்க கார்பஸ் வந்து எவ்வளவு அதிகமாக ஆயிருக்குதோ, அதிகமாக ஆகலைன்னா நீங்க அந்த யூபிஎஸ்ல மாறிக்க வேண்டியது. அது யூபிஎஸ் இப்பயே மாறணும்னு சொன்னா அது தப்பு. அரசாங்கம் எப்படி சொல்லுதுன்னு அதை பார்க்கணும். அது வந்து கேபினட் டெசிஷன்ல கிளியரா இல்லை. ஆரம்பத்துல நீங்க மாறிக்கணும் அப்படின்னா அது ஏமாத்து வேலை. ஃபண்ட் அது நிறைய வருது, பல கோடி ரூபாய் சேர்ந்துருக்கு அப்படின்னா உங்களுக்கு அதுதான் பெஸ்ட் பெஸ்ட்டு. ஏன்னா மொத்த பணமும் நீங்க வாங்கிக்கணும், அதுக்கு வட்டி கிடைக்கும். நீங்க இன்வெஸ்ட் பண்ணா ஆன்யூட்டி இப்போ வாங்குறதுலேயும் உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். அப்போ அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா மொத்த பணம் வரைக்கும் டேக்ஸும் கிடையாது. ஆன்யூட்டி வாங்கி வர்ற பென்ஷனுக்கு தான் டேக்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி அந்த நேரத்தில் அரசாங்கம் ஆப்ஷன் வாங்க வேண்டும். பணம் அதாவது ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி ஆப்ஷன் வாங்குற மாதிரி செய்தார்கள் என்றால் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் வந்து மிகவும் பாதுகாப்பு வழங்க வழங்கக்கூடிய அருமையான பென்ஷன் திட்டமாகும். முதல்ல நீங்க இதுக்கு மாறிக்க முடிஞ்சா நம்ம பணத்தை கட்ட சொல்லிட்டு பெரிய தொகை வர அதை அவங்க எடுத்துட்டு போற மாதிரி ஆகிடும். அது நியாயம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி, இன்னொன்று யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்ல வந்து உங்களுக்கு இண்டெக்ஸ், அதாவது இன்ஃப்ளேஷன் இண்டெக்ஸ், அதாவது டிஎர்னஸ் அலவன்ஸ் அது கிடைக்கும். அதெல்லாம் நான் இந்த என்னுடைய பழைய இது போன வாரம் போட்ட வீடியோவில் டீட்டெயிலாக பேசியிருக்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட at par with old pension scheme. ஏற்கனவே பழைய காலத்தில் உள்ள, அதாவது முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்குரிய பென்ஷன் என்ன இருக்கோ அதே மாதிரி ஃபேமிலி பென்ஷன் அந்த அறுபது பர்சன்ட் எல்லாமே அதே இது. ஒரே மாற்றம், இருபத்தஞ்சு வருஷம் கணக்கு போட்டு அது கம்மியாக இருந்தால் ப்ரோரேட்டா விகிதாச்சார முறைப்படியில் கொடுக்குறாங்க. பத்து வருஷத்துக்கு குறைந்தபட்சம் இருக்கணும். அண்டு இன்னொன்று பத்து வருஷத்துக்கு கீழே இருந்தால் பென்ஷன் கிடைக்காது. அது ஓல்டு பென்ஷனில் அதே சிஸ்டம் தான். ஏன்னா சூப்பர் ரிட்டையர்மெண்ட் வந்து பத்து வருஷத்துக்கு கீழே இருந்தால் அவங்களுக்கும் பென்ஷன் கிடையாது. வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வந்து ஓல்டு பென்ஷனில் இருபது வருஷத்துக்கு கீழே கிடையாது. யூபிஎஸ்ல அதை பற்றி பேசலை, அதை நம்ம ஆர்டர் வரையில பார்க்கணும். சரி, அதனால இதையும் EPFO க கம்பேர் பண்ணுறது சரியில்லை. ஏன்னா அதில் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணுறது தொழிலாளர்கள் பங்களிப்பு என்பதே மிகவும் குறைவான தொகை. அதில் அவ்வளோ கொடுக்குறாங்கன்னா இதுதான் கணக்கு. நான் இப்போ சொன்ன மாதிரி மொத்த கார்பஸ் பதினோரு லட்சம் சேருது, அதுக்கு ஒரு ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தேழு ரூபா இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் கொடுக்குறாங்க. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க மாதம். மீதி உங்களுடைய பணம், நீங்கள் அந்த பன்னெண்டு பர்சன்ட் நீங்கள் போட்டது, மூணு புள்ளி ஆறு ஏழு பர்சன்ட் எம்ப்ளாயர் கொடுத்த பணம், அதெல்லாம் உங்களுக்கு மொத்தமாக வந்துடும். இந்த எட்டு புள்ளி மூணு மூணு பர்சன்ட் மட்டும், அதாவது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு மாதத்துக்கு, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது ஐம்பது கணக்கு ஏதோ வருது. அந்த காசு மட்டும் அரசாங்கம் கையில் வச்சுக்கிட்டு இதை பென்ஷனாக கொடுக்குது. அதனால இந்த நம்ம பங்களிப்பு தான், அதுவும் உங்களுடைய பங்குக்கு தக்க அது வருது. அதே மாதிரி என்பிஎஸ்ல நம்மளுடைய பங்குக்கு தக்க அது வந்து அரசாங்கம் கொடுக்கறது யூபிஎஸ் மூலம். மார்க்கெட்லேருந்து அன்யூட்டி வாங்குறது நம்ம பெரிய தொகை வந்தால். ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ங்கிறது இன் எனி கேஸ் எல்லாத்துலேயும் மிகவும் எந்த காசும் கிடையாது. தொழிலாளர்கள் சைட்ல இருந்து ஒரு பைசா வாங்க மாட்டாங்க. சம்பளத்தை வாங்கிட்டு அவங்க சர்வீஸ் வரைக்கும் வேலை பார்க்கலாம். ரிட்டையர்ட் ஆகி போகும்போது பென்ஷனும் கடைசி வாங்கின சம்பளத்தில் ஐம்பது பர்சன்ட் கிடைக்கும். அவங்களுடைய ஃபேமிலி பென்ஷன் அதில் அறுபது பர்சன்ட் கிடைக்கும். குழந்தைகளுக்கு அந்த இருபத்தஞ்சு வயசு வரைக்கும், அந்த இருபத்தஞ்சு வயசுங்கிறது எல்லா பென்ஷன்லையுமே வருது. அதுக்கப்புறம் அந்த அன்யூட்டி ஃபண்டு, கார்பஸ் ஃபண்ட், அந்த அன்யூட்டி வாங்கின ஃபண்டும் ஒரு குறிப்பிட்ட பணம் திருப்பி நாமினியாக அவங்களுக்கு வழங்கப்படும் என்பது கவனிக்க வேண்டிய விஷயம். இதுவும் என்னோட கேள்விகளில் வந்தது. அதனால இது எல்லாரையும் கம்பேர் பண்ணி EPFO பென்ஷன் கம்மியா இருக்கு, NPS வந்து ஏமாத்தா இருக்கு, யூபிஎஸ் வந்து அதோட பெட்டரா, ஆனால் ஓபிஎஸோட கம்மியா இருக்கு, ஓபிஎஸ் தான் பெட்டரா இருக்குன்னு சொல்றது சரியான வாதம் இல்லை என்பது என் கருத்து. நன்றி, வணக்கம்.